என்னம்மா ஸ்ருதி, புடவை விற்கிறியா என்ன? இவ்வளோ புடவை பரப்பி வச்சிருக்க?
இதெல்லாம் உங்க அண்ணியோட புடவை.
எங்க அண்ணி புடவையா? இது என்ன கலரு, இது என்ன டிசைனு? இதெல்லாம் என்ன ஒரு 500 1000 இருக்குமா? என்கிட்ட இருக்கிற புடவையெல்லாம் 5000 10,000. எங்க ஊர்ல வேலைக்காரங்க கட்டுற புடவையா எங்க அண்ணிக்காரி கட்டுறா. காட்டு பாப்போம்.
நல்லா இருக்கா?
ம் ம், நல்லாதான் இருக்கும்.
நல்லா இல்ல. அதாவதுடா, இந்த புடவை உனக்கு நல்லா இல்ல. இது வெறும் 500 ரூபாய் 1000 ரூபாய் புடவை. நீ எல்லாம் 5000 ரூபாய் 10,000 ரூபாய்க்குள்ள புடவை கட்டுவ. இதெல்லாம் வேலைக்காரங்க கட்டுற மாதிரி எல்லாம் இருக்கும். இது இப்படி உனக்கு நல்லா இருக்கும்?
ஆமா அண்ணி, எப்படியாவது ஆட்டைய போலான்னு பார்த்தா கடைசி நேரத்துல இங்கே இருந்து எல்லாத்தையும் புடுங்கிருச்சு.
இவ வந்த நேரம்னு பார்த்து நான் பீரோல சுத்தம் பண்ண வருவேனா? அசந்தா எல்லா புடவையும் ஆட்டையும் போட நிக்கிறான். சீக்கிரம் புடடி, எல்லாத்தையும் உள்ள வச்சு முதல்ல கூட்டுறேன். வருஷம் வருஷம் வந்து 10 புடவையும் கொண்டுட்டு போயிடுறான். பேச்சு மட்டும் பாரு.